அனைவருக்கும் வணக்கம். இந்த பெண்ணுடைய பெயர் வீரலட்சுமி. இவங்க சென்னையில் செய்த ஒரு கொடூரமான சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையை அடுத்த பெரும்பாக்கம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு பகுதி அருகே இருக்கக்கூடிய பேருந்து நிலையக்குடை ஒன்றில் சனிக்கிழமை துணியால் மூடப்பட்ட நிலையில் ஒருத்தர் சடலமாக கொலை செய்யப்பட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்தார். பேருந்து நிறுத்தத்திற்கு வந்த பயணிகள் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் கொடுத்தாங்க. உடனே அருகில் உள்ள பெரும்பாக்கம் காவல் நிலையத்தில் தகவல் தெரிவித்ததை அடுத்து தகவலை அறிந்து விரைந்து வந்த போலீசார் சடலத்தை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சாங்க. கொலையான அந்த நபர் யார், எதற்காக இவர் கொலை செய்யப்பட்டிருக்காரு, கொலை செய்து எதற்காக இந்த பேருந்து நிலைய நிழற்குடையில் கொண்டு வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி போலீசார் தீவிரமான விசாரணையில் இறங்குனாங்க. பல்வேறு கோணங்களில் காவல்துறை விசாரணையை தொடங்கினாங்க. 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு போலீசார் தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டாங்க. இந்த விசாரணையில் தான் உயிரிழந்தது வீடுகளுக்கு சிலிண்டர் போடக்கூடிய வேலைகளை செய்ய வந்த பழனிசாமி என்பது தான் தெரிய வந்துச்சு. மேலும் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது பழனிசாமியோடைய சொந்த ஊர் வந்து திருச்சி. இவர் 20 வருஷத்துக்கு முன்னாடி சென்னைக்கு வந்திருக்காரு. வந்து வீடுகளுக்கு சிலிண்டர் போடக்கூடிய வேலையை செஞ்சுட்டு வந்திருக்காரு. 15 வருஷத்துக்கு முன்னாடி தான் பெரும்பாக்கம் பகுதியை சேர்ந்த வீரலட்சுமி என்ற பெண்ணுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. வீரலட்சுமியும் பழனிசாமியும் அதன் பிறகு வந்து ஒன்றாக சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. தற்போது இந்த தம்பதிகளுக்கு 2 குழந்தைகளும் இருக்கு. வீரலட்சுமி ஏற்கனவே திருமணமாகி அவருடைய கணவரை இழந்து விதவையாக வாழ்ந்து வரும்போது தான் இவங்களுக்குள்ள பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு வந்து 2 பேரும் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதே போல் பழனிசாமிக்கும் ஏற்கனவே ஒரு பெண்ணுடன் வந்து பழக்கம் இருந்து அவங்கள பிரிஞ்சு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் சென்னை செம்மஞ்சேரி சுனாமி குடியிருப்பு பகுதியை சேர்ந்த அசோக்குமார் என்பவர் வந்து வீரலட்சுமிக்கு புதிதாக பழக்கம் ஏற்பட்டிருக்கு. பழனிசாமிக்கு தெரியாமல் அடிக்கடி அசோக்குமாரை சந்தித்து வீரலட்சுமி உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் பழனிசாமிக்கு இந்த விஷயம் தெரிய வந்திருக்கு. இதனால் தன்னுடைய கள்ளக்காதலியான வீரலட்சுமியை அவர் கடுமையாக கண்டிச்சிருக்காரு. ஆனால் வீரலட்சுமி அதெல்லாம் வந்து பொருட்படுத்தாமல் தன்னுடைய தகாத உறவை தொடர்ந்துருக்காங்க. இதனால் இருவருக்கும் இடையே அடிக்கடி சண்டையும் ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் பழனிசாமியுடைய டார்ச்சரை பொறுக்க முடியாத வீரலட்சுமி பெரும்பாக்கம் காவல் நிலையத்தில் போயிட்டு புகார் அளிச்சிருக்காங்க. போலீசாருடைய விசாரணையில் இனிமேல் எனக்கும் வீரலட்சுமிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் அவளை வந்து இனி டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி லெட்டர் எழுதி கொடுத்துட்டு அவங்க அவளை விட்டு பிரிஞ்சு சென்று போயிட்டாங்க. அதன் பிறகு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் வீரலட்சுமி தன்னுடைய தகாத உறவை தொடர்ந்து வந்திருக்காங்க. 6 மாசமாக வந்து வீட்டு பக்கமே வந்து பழனிசாமி வரல. ஆனால் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று வீரலட்சுமியை சந்திப்பதற்காக பழனிசாமி அவருடைய வீட்டுக்கு போயிருக்காரு. செல்லும் போதே போதையில தான் போயிருக்காரு. அப்போது வீரலட்சுமியோட வந்து கடுமையான சண்டையும் ஏற்பட்டிருக்காரு.
வீரலட்சுமிக்கு இதனால் வந்து மன உளைச்சலும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லை, வீரலட்சுமியுடைய முகத்தில் கையால் ஓங்கி ஓங்கி பலமாக குத்திருக்காரு. இதனால் அவங்க படுகாயமடைந்து மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்றிருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து வீரலட்சுமி தன்னுடைய காதலனான அசோக்கிட்ட வந்து தெரிவிச்சிருக்காங்க. பழனிசாமி இறந்து போனது குறித்து வீரலட்சுமியை பிடித்து விசாரிக்கும் போது, எனக்கு இந்த கொலையை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. நான் கடைசியாக அன்னைக்கு தான் என் கூட சண்டை போட்ட அன்னைக்கு தான் அவரை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டேன். ஹாஸ்பிட்டலில் தான் வந்து சிகிச்சை பெற்றேன் அப்படின்னு சொல்லி போலீஸார்கிட்ட வந்து வீரலட்சுமி தெரிவிச்சிருக்காங்க. இதனால் இந்த கொலையை யார் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒன்றுமே புரியாமல் கடந்த 4 நாட்களாக வந்து போலீஸார் வந்து திணறிட்டு வந்திருக்காங்க. அப்போ தான் சரி வீரலட்சுமியுடைய செல்ஃபோனை கைப்பற்றி ஆய்வு செய்யலாமே அப்படின்னு சொல்லி போலீஸார் வந்து வீரலட்சுமியுடைய செல்ஃபோனை வாங்கி ஆய்வு செய்யும் போது தான் அவர் தன்னுடைய காதலான அசோக் குமாருடன் இருந்த தொடர்பும் அவருக்கு இந்த தகவலை தெரிவித்ததும் போலீசாருக்கு தெரிய வந்துச்சு. அதன் பிறகு அவருடைய காதலான அசோக் குமாரை பிடித்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தும் போது தான் அவர் எல்லா உண்மைகளையும் சொல்லிட்டாரு. சம்பவத்தன்று வீரலட்சுமியுடைய முகத்தில் குத்தி காயப்படுத்திய கோபத்தில் நான் பழனிசாமியை வந்து கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். அதனால் கொலை செய்யறதுக்காக அவரை தேடி வந்தேன். அந்த சமயத்தில் போதையில் இருந்த பழனிசாமி பஸ் ஸ்டாண்டில் வந்து படுத்து கிடந்து தூங்கிட்டு இருந்தார். அப்போது இந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்திக்க நினச்சி அருகில் இருந்த ஒரு பெரிய கல்லை எடுத்து வந்து பேருந்து நிலையக்குடையில் தூங்கிட்டு இருந்த படுத்து உறங்கி கொண்டிருந்த பழனிசாமியோட தலையில் தூக்கி போட்டேன். அவன் வலியால் துடிச்சான். எனக்கு அந்த இருந்தாலும் எனக்கு வந்து ஆத்திரம் அடங்கலை. மறுபடியும் அதே கல்லை எடுத்து மீண்டும் ஒரு முறை அவனுடைய தலையில் 2 முறை போட்டேன். இதனால் அவன் துடி துடித்து பரிதாபமாக இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அசோக்குமார் வந்து போலீசார்கிட்ட வாக்குமூலமாகவும் கொடுத்திருக்காரு. இதையடுத்து பழனிசாமியை கொலை செய்த குற்றத்திற்காக அசோக்குமாரை கைது செய்த போலீசார் கடைசி வரை இந்த உண்மையை போலீசார்கிட்ட மறைத்து தண்ணி காட்டி வந்த அவருடைய காதலியான வீரலட்சுமியும் சேர்த்தே போலீசார் கைது செய்து தற்போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது தற்போது பெரும்பாக்கத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.